வேதாகமத்தில் மரங்கள் என்கின்ற இந்த தொடரில் பைபிளில் எந்தெந்த மரங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது, இதில் என்ன சிறப்பு, எதற்காக இவைகள் சொல்லப்பட்டது, இதன் மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும், இந்த மரங்களின் பின்னணியில் இருக்கின்ற ஆவிக்குரிய சத்தியம், ஆவிக்குரிய வெளிப்பாடுகள் என்ன என்பதை பற்றி வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு பார்த்து வருகின்றோம். இந்த இரண்டாவது எபிசோடில் அத்திமரம் பற்றியும், இயேசுவை சிலுவையில் அறைந்த மரம் இந்த அத்தி மரத்தினால் செய்யப்பட்டதா என்பது பற்றியும், அத்தி மரத்திற்கும் இஸ்ரவேலர்கள் மற்றும் யூதர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினர் என்று ஆதியாகமம் 3:7 வசனத்தில் பார்க்கின்றோம். ஏதேன் தோட்டத்தில் ஆயிரம் ஆயிரமான கனி தரும் விருட்சங்கள் இருந்தாலும் கர்த்தர் 3 விருட்சங்களின் பெயரை மட்டுமே குறிப்பிடுகின்றார். முதலாவதாக ஜீவ விருட்சம், இரண்டாவதாக நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம், மூன்றாவதாக இந்த அத்திமரம்.
The tree of knowledge of good and evil. You'll know the difference between good and evil.
மனிதன் பாவம் செய்தவுடனே அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் குருடாக போனது. இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் என்று 2 கொரிந்தியர் 4:4 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆதாமும் ஏவாளும் தேவனை காணுகின்ற தரிசன கண்களோ, விசுவாச கண்களோ, ஆவிக்குரிய கண்களோ இல்லாமல் தங்களது மாம்சீக கண்களினால் தாங்கள் நிர்வாணிகள் என்பதை உணர்ந்தனர். அதுவரை அவர்கள் உடுத்தியிருந்த மகிமையின் வஸ்திரம் உரிந்து போடப்பட்டபடியினால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வஸ்திரம் தேவை என்பதை அவர்கள் உணர்ந்து அத்தி இலைகளினால் தங்களுக்கு வஸ்திரங்களை உண்டு பண்ணி கொண்டனர். இந்த ஆதாமையும் ஏவாளையும் பாருங்கள். இருவரும் ஜாடிக்கேற்ற மூடி என்பது போல ஒருவருக்கொருவர் மேட்ச் ஆகின்ற விதத்தில் பச்சையாக காட்சியளிக்கின்றனர். கர்த்தர் ஏதேன் தோட்டத்தில் அந்த அத்தி இலைகளை பார்த்திருப்பார். இதே போல பசியோடு கனியை தேடி வந்த இயேசு கிறிஸ்துவும் கூட அத்தி மரத்தில் கனிகளை காணாமல் அதன் இலைகளைத்தான் கண்டார். ஆகவே அத்திமரம் சபிக்கப்பட்டு போனது என்று பார்க்கின்றோம். இன்றைக்கும் கூட மக்கள் தங்களுடைய பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்கள், சடங்காச்சாரங்களான இலைகளையே கர்த்தருக்கு காண்பிக்கின்றார்களே தவிர ஆவிக்குரிய கனிகளை கர்த்தருக்கு காண்பிப்பதில்லை. எப்போதுமே கர்த்தர் நமது சம்பாத்தியத்திலோ, படித்த பட்டங்களையோ, கட்டின வீடுகளையோ பார்த்து கொண்டிராமல் ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்க்கின்றார். நாம் கனியுள்ள வாழ்க்கையை வாழ்கின்றோமா என்பதை கவனித்து பார்க்கின்றார். ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தை மூடவோ மறைக்கவோ இந்த அத்தி இலைகளினால் ஒருபோதும் முடியாது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகின்றவனோ இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் 28:13 சொல்கின்றது.
பொதுவாக ஒரு மனிதன் பாவம் செய்யும்போது அவனது மனசாட்சி வாட்டி அவனை வாதிக்கின்றது, அவனது நிம்மதியை இழக்க செய்கின்றது. எங்கே போய் ஒளிந்து கொள்ளலாம் என்கின்ற இடத்தை அவன் தேடுகின்றான். பொதுவாக சிலர் பாவம் செய்துவிட்டு பிடிபடும் போது தங்களுடைய முகத்தை பார்வையாளர்களுக்கு காண்பிக்க விரும்பாமல் கையை வைத்து மறைத்துக் கொள்வதை பார்க்கின்றோம். கர்ச்சீப்பினால் தங்களது முகத்தை மூடிக்கொண்டு கேமராவில் யாரும் தங்களை பார்த்துவிடக்கூடாது என்று ஒளிந்து செல்வதை பார்க்கின்றோம். காரணம் என்ன தெரியுமா? இந்த பாவம் அவர்களை அவமானப்படுத்துகின்றது. மனிதன் இந்த பாவத்திற்கும் சாபத்திற்கும் விலகி ஓடி எங்கேயாவது தன்னை மறைத்து கொள்ளலாமா என்றுதான் எண்ணுகின்றான். ஆனால் எங்கே போய் மறைந்து கொள்வது? தீக்கோழியை ஒருவர் விரட்டி துரத்தினால் அது தன்னுடைய முகத்தை மண்ணுக்குள்ளே புதைத்து கொள்ளுமாம். ஒருவரும் தன்னை பார்க்கவில்லை என்று அந்த தீக்கோழி எண்ணிக்கொள்ளுமாம். அதே போலத்தான் இந்த ஆதாமும் ஏவாளும் தங்களை யாரும் கவனிக்கவில்லை என்று அவர்கள் அத்தி இலை உடைகளை உடுத்தியது மட்டுமல்லாமல் விருட்சங்களுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டனர் என்று பார்க்கின்றோம். ஆனால் வேதாகமம் சொல்கின்றது, நாம் பாவம் செய்துவிட்டு ஓடி ஒளியாமல் ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு உண்மையாக நாம் மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் நமது பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கின்றார் என்று 1 யோவான் 1:9 வசனம் நமக்கு போதிக்கின்றது. அடுத்ததாக, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கின்றபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார் என்று கலாத்தியர் 3:13 வசனம் போதிக்கின்றது. பொதுவாக எந்த மரத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை அறைந்த சிலுவையை செய்தனர் என்பது அநேகருடைய கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் இது எந்த மரம் என்று நமது வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லை. பலரும் பல மரங்களை கொண்டு இது செய்யப்பட்டது என்று குறிப்பிடுகின்றனர். அநேக வேத பண்டிதர்கள் அத்தி மரத்திலிருந்துதான் இயேசு அறையப்பட்ட சிலுவையை செய்திருக்க முடியும் என்று எண்ணுகின்றனர். ஆனால் இது திட்டவட்டமான முடிவல்ல, வெறும் யூகம் மட்டும்தான். ஆனாலும் இப்படி யூகம் செய்வதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு வேத பண்டிதர் ஒரு சத்தியத்தை நமக்கு புரிய வைப்பதற்காக அவரது கருத்து ஒன்றை கூறுகின்றார். அது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஏதேன் தோட்டத்தில் எத்தனையோ ஆயிரம் ஆயிரமான கனிகளை தருகின்ற பல மரங்கள் இருந்திருக்கக்கூடும். ஆனால் முதலாவதாக கர்த்தர் ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை பற்றி தான் பேசுகின்றார். இதற்கு பிறகு பாவம் செய்த ஆதாமும் ஏவாளும் அத்திமரத்தின் இலைகளை தங்களுக்கு ஆடைகளாக தரித்து கொண்டனர், அரைக்கச்சைகளை உண்டு பண்ணி கொண்டனர் என்று ஆதியாகமம் 3:7 பார்க்கின்றோம். ஆதாம் மற்றும் ஏவாளின் விழுகையை நினைத்து எல்லா மரங்களும் மிருகங்களும் பறவைகளும் கூட துக்கத்தோடும் கவலையோடும் இருந்திருக்க, இந்த அத்திமரம் மட்டுமே அவர்களை அன்போடு தன்னண்டை இழுத்து, தேவ மகிமை எடுபட்டு போனதை குறித்து கவலைப்படாதிருங்கள், அதற்கு பதிலாக நான் உங்களுக்கு அருமையான பசுமையான இலைகளை தருகின்றேன், தைத்து இடைக்கச்சைகளை உண்டாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னதாம்.
இந்த அத்தி இலைகள் இப்படி பெரிதாக இருக்கின்றதை ஆதாமும் ஏவாளும் கண்டு அந்த காலத்தில் குண்டூசி இல்லாததினால் ஈர்க்குச்சிகளினாலான துணிகளை வைத்து உடைகளை உண்டாக்கி கொண்டனர். ஆதாமுக்கும் பச்சை பசேல் என்று உடை, ஏவாளுக்கும் பச்சை பசேல் என்ற உடை. இன்றைக்கு முஸ்லிம்கள் இந்த பச்சை நிறத்திற்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுக்கின்றனர். அவர்களுடைய கொடி பச்சை நிறத்தில்தான் இருக்கும். ஆனால் இஸ்ரவேலர்களோ நீல நிறத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றனர். பொதுவாக ஆழ்கடல் நீளமாக இருக்கும், அதே போல ஆகாயமும் நீளமாக இருக்கும். தெய்வீகத்திற்கு அவர்கள் காண்பிக்கின்ற நிறம் நீலமாகும். இந்த யூதர்கள் தங்களது மாடி வீடுகளில் ஜெபிக்கும்படியான மேல் அறைகளில் நீல வண்ணத்தையே பூசுகின்றனர். அவர்களின் கொடியிலும் கூட தாவீதின் நட்சத்திரம் நீல நிறத்தில்தான் காட்சியளிக்கின்றது. இப்படியாக இந்த ஆதாமையும் ஏவாளையும் கண்ட கர்த்தருடைய உள்ளம் உடைந்திருக்கும். என் பிள்ளைகளுக்கு என் ரூபத்தை கொடுத்தேன், என் சாயலை கொடுத்தேன், கனத்தினாலும் மகிமையினாலும் அவர்களை முடிசூட்டினேன். என்னுடைய மகிமையையே அவர்களுக்கு வஸ்திரமாக கொடுத்திருக்கும் போது இப்படி இலைகளை உடுத்தி கொண்டு வருகின்றார்களே, இது எவ்வளவு நாளைக்கு அவர்களுக்கு தாங்கும்? வெயிலடித்தால் இது காய்ந்து போய்விடும், காற்றடித்தால் பறந்து போய்விடும் என்று ஆண்டவர் நினைத்திருக்க கூடும் அல்லவா? ஏறக்குறைய 4000 ஆண்டுகளுக்கு பின்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். பசியோடு அந்த அத்திமரத்தை நோக்கி பார்த்து புசிக்க ஏதாகிலும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்தார். ஆதியிலே ஆதாம் ஏவாளுக்கு இலைகளை காட்டிக் கொண்டிருந்த அந்த அத்திமரம் இயேசு கிறிஸ்துவிற்கும் இலையை மட்டுமே காண்பித்தது, கனி கொடுக்கவில்லை. ஆகவே தான் உண்டாக்கின அந்த அத்திமரத்தை இயேசு கிறிஸ்து சபித்தார். அது வேரோடு பட்டு போனது. ஒருவரும் உன்னிடத்தில் ஒருபோதும் கனியை எதிர்பார்க்க முடியாது என்று கூறினார். இப்படியாக இயேசு கிறிஸ்து இந்த அத்திமரத்தை சபித்து சரியாக 5வது நாளிலே இயேசு மற்றும் 2 கள்ளர்களும் சேர்த்து இவர்கள் மூவரும் சிலுவை மரத்தில் தொங்கி மரிக்க வேண்டும் என்கின்ற தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் திடீரென்று சிலுவை செய்ய அவர்களுக்கு மரம் கிடைக்கவில்லையாம். அப்போது அந்த போர் சேவகர்கள் காய்ந்து போய் நின்ற இந்த இயேசு சபித்த அந்த அத்திமரத்தை பார்த்தனர். பட்டு போய் நின்ற அத்திமரம் அவர்களை அழைத்தது. அத்திமரமாகிய நான் சபிக்கப்பட்டு போய்விட்டேன், இயேசுவும் சபிக்கப்பட்ட மரத்திலே தொங்க வேண்டும். என்னை சபித்த அவர் சபிக்கப்பட்ட சிலுவையிலேயே மரித்து ஜீவனை கொடுக்கட்டும் என்று அந்த அத்திமரம் சொன்னதாம் என்று பாரம்பரியமாக சில மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். ஆகவே பல வேத பண்டிதர்கள் இயேசு சபித்த அதே அத்திமரத்தில்தான் அவர் சிலுவையிலும் தொங்கினார் என்றெல்லாம் எண்ணி வருகின்றனர். இது எந்த அளவு உண்மையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் சாபத்தை பற்றி வேதாகமம் கூறுகின்றது, இரவிலே அவன் பிரேத மரத்திலே தொங்கலாகாது, அந்நாளில் தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன் என்று உபாகமம் 21:23 வசனத்தில் பார்க்கின்றோம். அதே போல புதிய ஏற்பாட்டிலே நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசு என்று அப்போஸ்தலர் 5:30 வசனத்தில் வாசிக்கின்றோம்.
இப்படியாக இயேசு நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய துக்கங்களை, நமது வேதனையை, நமது சாபத்தை எல்லாம் அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு நமக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு காரியத்தை பார்த்து முடிப்போம். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்பதை அறிவீர்கள் என்று மத்தேயு 24:32 வசனத்தில் பார்க்கின்றோம். பொதுவாக இஸ்ரவேலர்கள் மூன்று மரங்களுக்கு ஒப்பிடப்படுகின்றனர். முதலாவதாக அத்திமரம், அது அவர்களது அரசியல் வாழ்க்கையை குறிப்பிடுகின்றது. இரண்டாவதாக ஒலிவ மரம், அது அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிப்பிடுகின்றது. ஒலிவ எண்ணெய் ஆவியானவருக்கு அடையாளமாக இருக்கின்றது. மூன்றாவதாக திராட்சை செடி, அது அவர்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு அடையாளமாக இருக்கின்றது. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள் என்று சங்கீதம் 128:3 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இந்த அத்தி மரத்தோடு, அதாவது இஸ்ரவேலர்களின் அரசியல் வாழ்க்கையோடு ஒப்பிடப்பட்டது. யோவான் ஸ்நானகன் அந்த மரத்தின் வேர் அருகே கோடாரி வைக்கப்பட்டிருக்கின்றது என்று எச்சரித்தார். கோடாரி என்பது நியாயத்தீர்ப்புக்கு அடையாளம் என்று மத்தேயு 3:10 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இயேசு கிறிஸ்து இந்த அத்தி மரத்தை சபித்தார். யூதர்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்தது மட்டுமல்ல, இந்த இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும் என்று சொல்லி சாபத்தை வலிய தங்களின் மீதும் தங்களது பிள்ளைகளின் மேலும் இந்த இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்த சாபம் கடைசியில் பலித்தது. கிபி 70ஆம் ஆண்டு தீத்துராயன் என்பவனின் காலத்தில் இந்த கோடாரி அத்திமரத்தின் மீது விழுந்தது. நியாய தீர்ப்பு எருசலேம் மீது வந்தது. யூதர்கள் வாழ்ந்த இடம் முழுவதும் அழிக்கப்பட்டு, தேவாலயம் முற்றிலுமாக எரிக்கப்பட்டு, யூதர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டனர். இந்த எருசலேம் நகரம் புறஜாதியாரால் மிதிக்கப்பட்டது. அத்திமரமாகிய இந்த இஸ்ரவேலர்களின் கிளை நறுக்கப்பட்டு மொட்டையாக நின்றது. இப்படியே பல நூற்று ஆண்டுகள் கடந்து போனது. ஆனால் 1948ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி இஸ்ரவேல் தேசம் சுதந்திரம் பெற்றது. அத்தி மரத்தில் துளிர் வந்தது. உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் அனைவரும் ஆயிரம் ஆயிரமாக திரண்டு தங்களது தேசத்திற்கே திரும்ப வந்து குடியேறினர். இது எதை குறிக்கின்றது தெரியுமா? கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இப்படியாக கர்த்தருடைய வருகையோ நினையாத நாழிகையிலே இருக்கும். ஆம், நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கின்றது. ஆகவே நாமும் ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த வாரம் வேறொரு மரத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த வேதாகம மரங்கள் என்கின்ற தொடரில் முதல் எபிசோடை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.